என்ன பண்றான், அதிகமான நன்மை செய்யறதை விட பாவமான காரியம் அதிகமா செஞ்சுக்கிட்டே இருக்கான். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மனிதன் வந்து அல்லாஹ் பலகீனமாகத்தான் படைச்சிருக்கிறான். தவறு செய்யக்கூடிய பலகீனமாகத்தான் அல்லாஹ் படைச்சிருக்கிறான். அப்ப இந்த தவறு செய்யக்கூடிய மனிதன் இந்த உலகத்துல இருந்துகிட்டு தான் இருக்கான். இவர் தவறு செய்ய மாட்டாரு, இந்த பெண்மை தவறு செய்ய மாட்டாங்க, இந்த அஜர்த்து தவறு செய்ய மாட்டாங்க, இந்த ஆலிமா தவறு செய்ய மாட்டாங்க அப்படின்னு எந்த ஒரு ஆணையும் எந்த ஒரு பெண்ணையும் பிரிச்சு பார்க்கவே முடியாது. எல்லா பேருமே தவறுக்கு அப்பாற்பட கிடையாது, எல்லாமே தவறு செய்யக்கூடிய மனிதர்கள் தான். ஆனா செய்த தவறுகளை நாம என்ன பண்ணணும், வருந்தி திருந்தி வாழ்வதற்கு அல்லாஹ் பல்வேறு வகையில நமக்கு வழிமுறை ஏற்படுத்தி கொடுக்குறான். நீங்க தவறு செஞ்சிட்டீங்களா, பாவம் செஞ்சிட்டீங்களா, பரவாயில்லை, அதற்கான திருந்தி வருந்து வாழ்வதற்கு அல்லாஹ் தன்னுடைய அவன் வாழ்க்கையில பல்வேறு வழிமுறைகளை ஏற்படுத்தி கொடுக்குறான். ஷைத்தானை பொறுத்த வரைக்குமே அல்லாஹ் வந்து ஒவ்வொரு மனுஷனும் படைச்சிருக்கான். சைத்தான் வந்து ஒவ்வொரு மனிதத்திலும் இருக்கிறான், எங்கிட்ட இருக்கிறான், உங்ககிட்ட இருக்கிறான். அப்ப இந்த ஷைத்தான் வந்து மனிதர்கிட்ட என்ன பண்ணுவான், ஆசையை தூண்டுவான். நீ இந்த மாதிரி கெட்டதே நினை, கெட்டதே பாரு, கெட்ட சிந்தனையை கெட்ட செயல் செய்யி அப்படின்னு அவனை ஏற்படுத்துவான். அதுதான் மனோ இச்சை, சரிங்களா? அப்ப இந்த கெட்ட செயல் செய்யும் பொழுது அவனுடைய உள் மனசு இருக்கு பாருங்க, அந்த உள் மனசு என்ன ஆகும்னா தடுக்கும். எப்பா நீ செய்யறது தவறான செயல் செய்யற, இப்படிலாம் செய்யக்கூடாது, இப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு அவன் உள் மனசு தடுக்கும். அப்படி உள் மனசு தடுக்கும் பொழுது மனிதன் வந்து பலகீனமானதான் இருக்கிறான். அவனோட பலகீனம், அவனுடைய பேராசை, பாவத்தின் இருக்கிற ஒரு ஈர்ப்பின் காரணமா என்ன பண்ணிடுறான், பாவத்துல போய் டமான்னு மூழ்கிடுறான், அப்படி விழுந்துடுறான். பாவம் செய்தால் சரி, பாவம் செஞ்சுட்டானா பாவத்திலிருந்து மீண்டு வரணும் பாருங்க. எல்லாம் இந்த மாதிரி எல்லாம் பாவம் செஞ்சுட்டேன், இந்த மாதிரிலாம் தவறு செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிருந்து யார் வர்றாங்களோ, அல்லாட்ட போய் சரண் அடைகிறாங்களோ அவங்கதான் மனிதர்களே சிறந்தவர்கள். நீ பாவம் செஞ்சுட்டியா, பாவம் செஞ்சுட்டா பரவாயில்ல, அவங்க செஞ்ச பாவத்தை எண்ணி என்ன பண்ணு, அல்லாட்டத்துல மன்னிப்பு கேட்டீங்கன்னா நீ தான் சிறந்தவன் அப்படிங்கிறான். சரி, பாவம் செஞ்சாச்சு, திரும்ப திரும்ப பாவம் செஞ்சா சில பேருக்கு ஒரு எண்ணங்கள் ஏற்படும்ல, நான் வந்து என்னாலே கண்ட்ரோல் பண்ண முடியலங்க, நேற்று ஒரு பாவம் செஞ்சேன், கொஞ்ச நாள் பாவம் செய்யாம இருந்தேன், மறுபடியும் பாவம் செய்யறேன், அல்லாட்ட மன்னிப்பு கேட்கிறேன், இது அல்லாஹ் மன்னிப்பானா அப்படின்னு எல்லார்ட்டையுமே ஒரு கேள்வி எழுந்துகிட்டே தான் இருக்கும். அப்படிதானே, உண்மைதானே? ஆனா அதுக்கு அல்லாஹ் என்ன பண்றான், தீர்வு சொல்றான். நீ திரும்ப திரும்ப பாவம் செஞ்சாலும் சரி, திரும்ப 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 செய்த பாவங்களை எண்ணி அல்லாட்ட மன்னிப்பு கேட்டாலும் சரி, அல்லாஹ் மன்னிச்சுக்கிட்டே இருக்கிறான். இதை பற்றி அல்லாஹ் தூதர் சொல்றாங்க. கொஞ்சம் எல்லாரும் அவங்க அமைதியா உட்காருங்களேன். இந்த சேர்லாம் ஓரமா எடுத்து போடு தம்பி, அந்த சேர்லாம் ஓரமா எடுத்து போடு.
இதை பற்றி அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் தூதர் சொல்றாங்க, ஒரு மனிதன் ஒரு பாவத்தை செய்யறான், பாவத்தை செஞ்சுட்டு அதை வருந்துறான். யா அல்லாஹ், நான் இப்படி ஒரு பாவம் செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிரு யா அல்லாஹ் அப்படின்னு சொன்ன உடனே அல்லாஹ் சொல்றானா, என் அடியான் ஒரு பாவம் செஞ்சுட்டான், பாவம் செஞ்ச உடனே தன்னை படைத்த இறைவன் ஒருவன் இருக்கிறான், அவன் என்னை மன்னிக்கவும் செய்வான், என்னை தண்டிக்கவும் செய்வான் என்று அறிந்து கொண்டான் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். மறுபடியும் அவன் என்ன பண்றான்? பாவத்துல விழுகிறான். மறுபடியும் அவன் பாவம் செய்யறான். பாவம் செஞ்சுட்டு மறுபடியும் அல்லாஹ்ட்ட கேட்கிறான், யா அல்லாஹ், நான் என்னென்ன பாவம்லாம் செஞ்சுட்டேன் யா அல்லாஹ், என்னை மன்னிச்சிரு யா அல்லாஹ் அப்படிங்கிறான். அப்ப அல்லாஹ் சொல்றான், இந்த மனிதன் என் அடியான் ஒரு பாவம் செஞ்சுட்டான், செஞ்ச பாவத்தை எண்ணி வருந்தி யா அல்லாஹ் என்னை மன்னிச்சிரு யா அல்லாஹ் அப்படின்னு கேட்கிறான். தன்னை படைத்த ஒரு இறைவன் இருக்கிறான், அவன் என்னை மன்னிக்கவும் செய்வான் தண்டிக்கவும் செய்வான் என்று சொல்றான். மறுபடியும் அவன் என்ன பண்றான்? பாவம் செய்யறான். அந்த மனிதன் மறுபடியும் பாவம் செஞ்சு மறுபடியும் அல்லாஹ்ட்ட கையேந்தி கேட்கிறான், யா அல்லாஹ் என்னை மன்னிச்சிரு யா அல்லாஹ் அப்படின்னு உடனே அல்லாஹ் சொல்றானா, என்னை படைத்த ஒரு இறைவன் இருக்கிறான், அவன் என்னை தண்டிக்கவும் செய்வான் மன்னிக்கவும் செய்வான் அப்படின்னு நினைத்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சந்தோஷப்படுறான். அல்லாஹ் தஆலா இவன் பாவம் செஞ்சுட்டு அந்த பாவ மன்னிப்பு கேட்கிறான் பாருங்க, அதுக்காக அல்லாஹ் சந்தோஷப்பட்டு என்ன பண்றானா, அவனுடைய பாவத்தை மன்னிக்கிறான். அப்ப நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க எத்தனை முறை செஞ்சாலும் திரும்ப திரும்ப பாவங்கள் செய்தாலும் 1000 முறை பாவங்கள் செஞ்சு 1000 முறை நீங்க மன்னிப்பு கேட்டாலும் அல்லாஹ் என்ன பண்றான், உங்களுடைய பாவங்களை மன்னிக்கிறான்றதை நீங்க நினைச்சுக்கணும். சரிங்களா? பாவம் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் அப்படின்னு யாரும் நினைக்காதீங்க. இதை பற்றி தான் அல்லாஹ் தன்னுடைய திருக்குர்ஆன்ல இன்னொரு இடத்துல சொல்றான். என்ன சொல்றான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 39வது வசனத்துல 53வது வசனத்துல சொல்றான், தமக்கு தாமே வரம்பு மீறிய என் அடியார்களே. வார்த்தையை பாருங்க, அல்லாஹ்வுடைய வார்த்தையை பாருங்க, எப்படி போடுறான் பாருங்க. தமக்கு தாமே வரம்பு மீறிய என் பாவிகளே அப்படின்னு நல்லா யூஸ் பண்ணல. தமக்கு தானே வரம்பு மீறிய என் அடியார்களே, நீங்கள் அல்லாஹ்விடத்தில் என்ன பண்ணாதீங்க, அருள் மீது நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். அல்லாஹ் அருள் என்ன பண்ணாதீங்க, நீங்க நம்பிக்கை இழந்துடாதீங்க, அல்லாஹ் தான் பாவங்களை மன்னிப்பான் அப்படிங்கிறான். யோசிச்சு பாருங்க, தமக்கு தாமே தன்னுடைய தமக்கு எதிராக வரம்பு மீறிய அடியார்கள் அப்படின்ற போது இதுல வந்து யோசிச்சு பாருங்களேன், நம்ம வந்து அல்லாஹ் நமக்கு வந்து நல்லதையும் கொடுத்திருக்கான், கெட்டதையும் கொடுத்திருக்கான், சிந்திக்கக்கூடிய ஆற்றலை கொடுத்திருக்கானா இல்லையா? நாமளும் ஆடு மாடு கிடையாது. ஆடு மாடுக்கு தான் என்ன கிடையாது, பகுத்தறிவு கிடையாது, சிந்திக்கக்கூடிய ஆற்றல் கிடையாது. அல்லாஹ்க்கு நமக்கு எல்லா சிந்தனை ஆற்றல் இருக்கு. இது நல்லது, இது கெட்டது, இப்படி செய்யக்கூடாது, இது தவறு, இது நன்மை அப்படின்னு நமக்கு எல்லாமே தெரியுது. எல்லாமே தெரிஞ்சும் நாம என்ன பண்றோம், பாவத்துல போய் மூழ்கிறோம். அப்படி பாவத்தில் மூடக்கூடியதுதான் அல்லாஹ் என்ன சொல்றான், தமக்கு தாமே பாவம் செய்த அடியார்களே, அல்லாஹ்வின் அருளை நம்பிக்கை இழந்து விடாதீங்க, நான் எவ்வளவு பாவம் செஞ்சுட்டேன் தெரியுமா, என் வாழ்க்கையில அவ்வளவு பாவம் செஞ்சுட்டேன், என்னுடைய பாவ லிஸ்டை எடுத்து பார்த்தா நன்மையை விட தீமைதான் அதிகமா இருக்குது, அதனால எல்லாம் என்னுடைய பாவங்களை மன்னிக்க மாட்டான் அப்படின்னு யாருமே நினைக்காதீங்க. எந்த ஆணும் எந்த பெண்ணும் என்ன பண்ணிடாதீங்க, அப்படி நினைக்கவே நினைக்காதீங்க. அல்லாஹ் அவங்களுடைய பாவங்களை மன்னிப்பான். நீங்க தௌபா கேட்டா, பாவ மன்னிப்பு கேட்டா, உங்க பாவங்கள் என்ன நீங்க வருந்துனீங்க அப்படின்னா அல்லாஹ் கண்டிப்பாக மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹ் தான் மன்னிப்பான், அல்லாஹ் தான் கருணையாளன் அப்படின்னு அந்த வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப நாம இப்ப எந்த மாசத்துல இருக்கிறோம் அப்படின்னா ரமலான் மாசத்துல இருக்கிறோம். நாம நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவு பாவம் செஞ்சிருப்போம். அப்ப இந்த செஞ்ச பாவத்தை மன்னிக்கக்கூடிய ஒரு மாசம். இந்த மாசத்துல நாம என்ன பண்ணணும்? அல்லாட்ட அல்லாஹ் எப்படியாவது என்னுடைய பாவங்களை மன்னிச்சிருக்காங்கன்னு கேட்கணும். அப்படி மன்னிப்பு கேட்பதற்கு உகந்த நேரம் எது தெரியுமா? ஷஹர் நேரம் தான். மன்னிப்பு கேட்பதற்கு உகந்த நேரம் சகர் நேரம் தான். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இரவின் மூன்றில் ஒரு பகுதி, இரவின் மூன்றில் ஒரு பகுதியில அல்லாஹ் என்ன பண்ணாங்கன்னா தன்னுடைய அரிசில இருந்து கீழே இறங்கி வந்து முதல் வானத்துக்கு வர்றானா. மூன்றில் ஒரு பகுதி, மூன்றில் ஒரு பகுதினா என்ன? இரவை எப்படி மூணா பிரிக்கிறது? இப்ப மகரிப் எப்ப வருது? 6:30 மணி. சரிங்களா? நல்லா தெரிஞ்சுக்க. இரவின் மூன்று பகுதியா பிரிச்சு காட்டுறேன் பாருங்க. மகரிப்பு 6:30 மணிக்கு வருது. ஃபஜ்ர் பாங்க சொல்ற டைம் 5:27, 5:30 வச்சுக்கங்களேன். இங்கிட்டு 6:30, 7:30, 8:30, 9:30, 10:30, 11:30, 12:30. இப்ப 5.5 மணி நேரம் ஆகுது. அங்கிட்ட ஒரு 5.5 மணி நேரம், ரெண்டுமே கூட்டினா 11 மணி நேரம் ஆச்சு. 11 அப்படியே மூணா வகுத்தோம் அப்படின்னா 3.5 மணி நேரம். 3.5 வந்துகிட்டு நம்ம வந்து 7, இங்கிட்ட ஒரு 3 ரெண்டு பகுதி ஆயிடுச்சு. அப்ப 7 மணி நேரம் ஆச்சா? 7:30, 8:30, 9:30, 10:30, 11:30, 12:30, 1:30, 2 மணி. சரிங்களா? 2 மணி. 2 மணி தான் என்னது? இரவே மூன்றில் ஒரு பகுதி. அப்ப 2 மணிக்கு அல்லாஹ் என்ன பண்றான்? முதல் வானத்துக்கு வர்றான். அல்லாஹ் முதல் வானத்துக்கு வர்றான் அப்படின்னா அங்க இருந்து இறங்கி வர்றான் அப்படின்னு நினைக்க கூடாது. அல்லாஹ் அங்கேதான் உட்கார்ந்து இருக்கான், அரிசில் தான் உட்கார்ந்து இருக்கான், கண்காணிக்கிறான். அந்த இந்த தினந்தோறும் இந்த முதல் வானத்துல வந்து என்ன வர்றான்னு என்ன அர்த்தம்னா நம்மள ரொம்ப கவனம் செலுத்துறான்னு அர்த்தம். அந்த நேரத்துல வந்து 3 அறிவிப்பு செய்யறாங்க. நல்லா தெரிஞ்சுக்கங்க. 3 அறிவிப்பு செய்யறான். முதல் அறிவிப்பு என்ன? யாராவது என்கிட்ட பிரார்த்தனை கேட்கிறீங்களா? என்கிட்ட பிரார்த்தனை கேளுங்க. முதல் அறிவிப்பு. ரெண்டாவது அறிவிப்பு, யாராவது தேவை இருக்குதா? என்கிட்ட கேளுங்க, நான் உங்க தேவையை நிறைவே செய்கிறேன் அப்படின்னு. மூணாவது அறிவிப்பு, யாராவது பாவ மன்னிப்பு கேட்கறீங்களா? கேளுங்க, நான் உங்க பாவங்களை மன்னிக்கிறேன் அப்படிங்கிறான். பிரார்த்தனை என்பது ஒரு வணக்கங்க. அந்த வணக்கத்தை யார்கிட்ட நம்ம செய்யணும்? அல்லாஹ்ட்ட செய்யணும். அவுலியாட்ட, அப்புறமாட்டி பாத்தீங்கன்னா வந்துகிட்டு தர்காவுல இதெல்லாம் பிரார்த்தனை பண்ணக்கூடாது. நம்ம படைச்சவர் யாரு? அல்லாஹ். அவன்கிட்ட தான் நம்ம பிரார்த்தனை ஒன்று வைக்கணும். ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில பல்வேறு சிக்கலை அனுபவிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க.
சிக்கல், கஷ்டம், பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு, சோதனை வந்துகிட்டே இருக்கு. அந்த பிரச்சனையை தாங்க முடியாம எத்தனை பேர் தற்கொலைக்கு போறான், மனம் உடையிறான், வாழ்க்கையே வந்து அவனுக்கு என்ன ஆகுது, தேவையில்லடா போய் சேர்ந்துருடா அப்படிங்கிறான். கஷ்டம் இருக்கத்தான் செய்யும். இந்த பிரச்சனை எனக்கு வந்துருச்சு, இவ்வளவு மாதிரி சூழ்நிலை வந்துருச்சு, இவ்வளவு சோதனை வந்துருச்சு, என்ன செய்வேன், ஏது செய்வேன், என்னால முடியலையே, தாங்க முடியலையே, இதை எப்படி நான் சால்வ் பண்ணுவேன் அப்படின்னு நீங்க வந்து தலையை பிச்சுக்கிட்டே இருப்பீங்களா இல்லையா? என்ன செய்வது ஏன் செய்வது ஒரு மூலையில போய் முடங்க வேணாம். 2 மணிக்கு எந்திரிங்க, நல்ல முறையில தொழுவுங்க, அல்லாட்ட உங்க பிரச்சனை போய் வைங்க. யாரெல்லாம் இவ்வளவு பிரச்சனை சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கிறேன், என்னால தாங்க முடியல, நீ தான் இந்த பிரச்சனையை கொடுத்த, நீ தான் இந்த பிரச்சனை சால்வ் பண்ணணும் யா அல்லாஹ், சோதனை நீ தான் கொடுத்த, இந்த சோதனை நீ தான் சால்வ் பண்ணணும் யா அல்லாஹ், கஷ்டத்தை நீ தான் அல்லாஹ் கொடுத்த, இந்த கஷ்டத்தை நீ தான் நீக்கியா அல்லாஹ், என்னால முடியல அல்லாஹ், 4 பேர் மாதிரி நிக்க வச்சிடாத யா அல்லாஹ், யார்கிட்டயும் கையேந்தி வைக்க வச்சிடாத அல்லாஹ் அப்படின்னு அல்லாட்ட நம்ம கையேந்தி கேட்கும் பொழுது அல்லாஹ் என்ன பண்றான், நம்ம தேவையில கொடுக்குறான். யா அல்லாஹ், நான் எவ்வளவு பாவம் செஞ்சிருக்கேன் தெரியுமா, எவ்வளவு பாவம் செஞ்சிருக்கிறேன், அந்த பாவம் மன்னிச்சிருக்கியா அல்லாஹ், நாளைக்கு மறுமையில நான் ஈடேற்று அடையணும்னா எனக்கு மிக முக்கியம் என்னுடைய பாவங்களை மன்னிக்கப்பட வேண்டுமா வேணாமா? நாளைக்கு நாம சொர்க்கத்துக்கு போக போவேணாமாங்க? போகணும்ல. நீங்க போகணும் அப்படின்னா நீங்க செய்த பாவங்களுக்கு ஃபர்ஸ்ட் மன்னிப்பு தேடணுமா இல்லையா? மன்னிப்பு தேடாம எப்படி நீங்க பாவம் நீங்க சொர்க்கத்துக்கு நுழைவீங்க? அப்ப அல்லாஹ்ட்ட கேட்கணும். உங்களுக்கு இது வந்து மிகப்பெரிய ஒரு வரம். இந்த ரமலான் மாசத்துல, அது இந்த சகர் நேரத்துல நம்மளாம் சகர் சாப்பிடுறது எந்திரிப்போம், கொஞ்சம் கூடுதலா டைம் ஒதுக்கி எந்திரிங்க. எந்திரிச்சு அல்லாஹ்ட்ட உங்க கஷ்டத்தை சொல்லுங்க. யாரு இந்த உலகத்துல வாழக்கூடிய இங்க இருக்கிறவங்க, இந்த மணப்பால இருக்கிறவங்க, இந்த தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க, இந்த இந்திய உலகத்துல இருக்கிறவங்க யாருமே எனக்கு பிரச்சனையே கிடையாதுப்பா, நான் நிம்மதியா வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு யாராவது ஒரு மனுஷனை கை காட்டுங்க. கோடீஸ்வரன் அம்பானியாக இருக்கட்டும், அதானியாக இருக்கட்டும், அவனும் பிரச்சனைன்னு சொல்லுவான், கஷ்டம் தான் சொல்லுவான், பிளாட்பாரத்துல உழந்துகிட்டு கிடப்பான், அவனும் எனக்கு பிரச்சனை இருக்குன்னு சொல்லுவான். யாருக்கு பிரச்சனை இல்லைன்னு சொல்ல மாட்டான், எல்லாத்துக்கும் பிரச்சனை இருக்குது. அப்ப நீங்க யார்கிட்ட கேட்கணும்? அல்லாட்ட தான் கேட்கணும். கேட்கிறோமா நாம? ஒவ்வொரு நாளும் வர்றாங்க அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் 3 அறிவிப்பு செய்யறான். நாம என்னைக்காவது இதை கேட் பண்ணிருக்கோமா? இந்த மாசம் தான் அதுக்குரிய மாசம். கடைசியா ஒரு ஹதீஸை மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். அல்லாஹ்வுடைய தூதர் என்ன பண்றாங்க, ஜும்மாவுல மிம்பர் பள்ளியில ஏறுறாங்க. மிம்பர் பள்ளியில ஏறும் பொழுது முதல் படியில ஆமீன் சொல்றாங்க, ரெண்டாவது படியில ஆமீன் சொல்றாங்க, மூணாவது படியில ஆமீன் சொல்றாங்க. வழக்கமா இப்படி சொல்லவே மாட்டாங்க, புதுசா சொல்றாங்களே அப்படின்னு தொழுகை முடிச்ச பின்ன சகாபாக்கள் சூழ்ந்து கேட்கறாங்க, யார சொல்லலாம், நீங்க முதல் படியில் ஏறும் பொழுது, இரண்டாவது படியில் ஏறும் பொழுதும், மூன்றாவது படியில் ஏறும் பொழுதும் ஆமீன் ஆமீன் என்று 3 முறை சொன்னீர்களே, என்ன காரணம்?
அப்படின்னு கேக்குறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க, வந்து யார் வயதான தாய் தந்தை ஒருவரை அல்லது இருவரை அடைந்து தன்னுடைய தாய்க்கு பணிவிடை செஞ்சு சொர்க்கத்தை அடையவில்லையோ அவர் நாசமா போகட்டும் அப்படின்னு நான் துவா செஞ்சேன். நல்லா படுத்துங்க, தாய் தந்தையை கவனிக்கிறது எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. எத்தனை பேர் உதாசீனப்படுத்துறோம், எத்தனை பேர் கேவலப்படுத்துறோம், எத்தனை பேர் அசிங்கப்படுத்துறோம், எத்தனை பேர் கொண்டு போய் முகாம்ல போய் வாழ்றோம். யாரு சொல்றாங்க? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பிரார்த்தனை பண்றாங்க, அல்லாஹ் ஆமீன் சொல்றாங்க. யார் தன்னுடைய தாய் தந்தையர் இருவர் அல்லது ஒருவர், முதல்ல ரெண்டு பேர் இருப்பாங்க, இல்லைன்னா யாராவது ஒருத்தர் மௌத்தா போயிருப்பாங்க, அத்தாவோ அம்மாவோ அம்மா மௌத்தா போயிருப்பாங்க. ஒருத்தவங்க இருந்தா நல்லபடியா கவனிக்கணும், கவனிச்சு அதன் மூலமா சொர்க்கத்தை நம்ம பெறணும். அப்படி பெற அவன் தவறிட்டான் அப்படின்னா அவன் நாசமா போகட்டுங்கிறாங்க ரசூலுல்லாஹ். அடுத்து என்னுடைய பேரை உச்சரிக்கும் பொழுது யார் சலவாத்து சொல்லவில்லையோ, என்னுடைய பேர் அவர் பேரு இவங்க பேரு கிடையாது, தூதருடைய பேரை சொல்லும் பொழுது சலவாத் சொல்லணும், சலவாத் சொல்லையோ அவங்களும் நாசமா போகட்டும் அப்படிங்கிறாங்க. அடுத்து மூணாவது, ரமலான் மாசம் அடைந்து, இதான் முக்கியமான விஷயம், நல்லா கவனிங்க. ரமலான் மாசம் அடைந்து தன்னுடைய பாவங்களை மன்னிக்குமாறு அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை பண்ணி மன்னிப்பை பெறவில்லையோ அவன் நாசமா போகுங்கிறாங்க. எவ்வளவு பெரிய சாபம், எவ்வளவு பெரிய கேடு. நம்ம இந்த ரமலான் மாசத்தை நல்ல முறையில பயன்படுத்துறோமா? இந்த ரமலான் மாசத்துல அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு கேட்கிறோமா? பாவ மன்னிப்பு கேட்கணும். நாளைக்கு நான் சொர்க்கம் அடையும் அப்படின்னா அது மிகப்பெரிய நம்ம பாவக்கரையா போக முடியாதுங்க. பாவத்தை விட்டு பரிசுத்தம் ஆகணும். பாவத்தை விட்டு பரிசுத்தம் ஆகணும் அப்படின்னா இந்த ரமலான் மாசத்தை அது ஒரு அந்த மாசத்தை நம்ம வந்து பயன்படுத்திக் கொள்ளணும். இப்ப வரக்கூடிய காலங்கள்ல இன்ஷா அல்லாஹ் இன்னும் 28 நாட்கள் இருக்கு நமக்கு. 28 நாள்ல நம்ம என்ன பண்ணணும்? நம்ம ஒரு ஒரு அட்டவணை வச்சிருக்கணும். யாரெல்லாம் இவ்வளவு பாவம் செஞ்சிருக்கிறேன், 30 நோன்பு முடியும் பொழுது நம்ம என்ன பண்ணணும்? நம்ம பாவத்துல ஒன்றுமே இல்லாத அளவுக்கு இன்ஷா அல்லாஹ் நம்ம எல்லாரும் என்ன பண்ணணும்? வாங்கிடணும். பாவம் இல்லாதவர்களாக பாவ மன்னிப்பு கேட்டு வாங்கிடணும் நம்ம அல்லாட்ட. அந்த அளவுக்கு நம்ம என்ன பண்ணணும்? தனிமையில அமர்ந்து அல்லாட்ட அழுது அதிகமான முறையில் நம்ம என்ன பண்ணணும்? இந்த பாவத்திற்காக, பாவ மன்னிப்பிற்காக அதிக அதிகமாக நம்ம என்ன பண்ணணும்? துவா செய்தவர்களாக இருக்கணும் கூறி எனது உரை முடிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அதே போல வந்து தொழுகைக்கு இன்ஷா பெண்கள் வரும்பொழுது அதிகமான பக்கத்தை அனைத்து பக்கத்துல உள்ளவங்க கூட்டிட்டு வாங்க இன்ஷா அல்லாஹ். நான் மட்டும் வந்தா மட்டும் நினைக்காதீங்க, அக்கம் பக்கத்துல உள்ளவங்க வாங்கம்மா, தொழுகை நடைபெறுது, தொழுகலாம், தொழுகை முடிஞ்ச ரெண்டு ஒரு பயான் கேட்கலாம், அது நம்முடைய வாழ்க்கைக்கு ரொம்ப ஈடேற்றம் அமையும் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வாங்க இன்ஷா அல்லாஹ். வந்துட்டாங்க அப்படின்னா ஒரு விஷயம் பேசுறோம், அது அவங்க காதுல விழுகுது, அதை அவங்க பின்பற்ற ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னா அது உங்களுக்கும் நல்லது.
அதுக்கு நீங்களே தான் காரணமா இருக்கீங்க. நான் மட்டும் தொழுதா போதும்ப்பா, நான் மட்டும் நோன்பு வச்சா போதும்ப்பா, நான் மட்டும் வணக்கம் பண்ணா போதும், அந்த புள்ளைய ஏன் கூப்பிட, கூப்பிட்டா ஏதாவது பேசும், ஏதாவது சொல்லும், ஏன் காதுல வாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. கூப்பிட்டு பாருங்க, கல்லடிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்களா இல்லையா? அழைச்சு பார்ப்போம், வந்தா லாபம் தானே. ஏதாவது இந்த பள்ளியை நிரப்ப வைக்கணும் அப்படின்னு கிடையாது. அது ரொம்ப நல்ல விஷயமா கேட்டுவாங்க, சரிங்களா? அதே போல ரமலான் மாசத்துல இன்ஷா அல்லாஹ் இஃப்தாருக்கான அறிவிப்பு செஞ்சிருக்கோம். ஒரு இஃப்தாருடைய செலவு 750. அதே போல ஒற்றைப்படை இரவுக்கு நம்ம வந்து 7500 ரூபாய் நம்ம வந்து அறிவிப்பு செஞ்சிருக்கோம் இன்ஷா அல்லாஹ். நீங்க உஸ்தாத் கொடுங்க, நம்மளோட கொடுங்க இன்ஷா அல்லாஹ். இல்ல ஜிபே இருக்கு, உதவி செய்யுங்க, சரிங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.